உதகையிலிருந்து மசினகுடி மற்றும் முதுமலை செ- செல்லும் சாலையில் தான் இந்த கல்லட்டி மலைப்பாதை அமைந்திருக்கிறது. முப்பத்தி ஆறு கொண்டை ஊசி வளைவுகளை கொண்ட இந்த மலைப்பாதை இரண்டு புறமும் ஆ, சிங்கார வனப்பகுதியின் ஆ, உள்ளே செல்வதனால் தற்போது வறட்சியின் காரணமாக சில யானைகள் இந்த மலைப்பாதையில் முகாமிட்டிருக்கின்றன. கடந்த மூன்று நாட்களாகவே ஒற்றை யானை ஒற்றை காட்டு யானை ஒன்று பைசன்வெளி என்று சொல்லக்கூடிய பகுதியில் சுற்றித் திரிந்து வந்த நிலையில் நேற்றைய தினமும் வாகனங்களை துரத்தி தாக்க வந்தது. அதே போலதான் இரண்டாவது நாளாக இன்றைய தினமும் சற்று நேரத்திற்கு முன்பு அந்த மலைப்பாதையில் ஊட்டிக்கு வந்த வாகனத்தை துரத்தி இருக்கிறது. அந்த ஓட்டுநர் சுதாரித்துக் கொண்ட நிலையில் வாகனத்தை மீண்டும் மசினகுடிக்கு திருப்பி சென்றதனால் பெரும் விபத்தானது தவிர்க்கப்பட்டிருக்கிறது. இந்த சுமார் ஒரு அரை கிலோமீட்டர் தூரத்திற்கு அந்த யானை அந்த சுற்றுலா பயணிகளின் வாகனத்தை துரத்தியது. அந்த காட்சியை தான் நாம் தற்போது பார்த்துக் கொண்டிருக்கிறோம். ஆஹ் இந்த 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 க- அந்த அந்த மலைப்பாதையில் ஆஹ் உணவு தட்டுப்பாடு ஏற்பட்டிருப்பதனால் தான் இந்த மலைப்பாதைக்கு யானைகள் வருவதாகவும், எனவே இந்த மலைப்பாதையில் பயணிக்கக்கூடிய வாகன ஓட்டிகள் மிகவும் எச்சரிக்கையுடன் அஹ், கவனமாகவும் சென்று வருமாறு வனத்துறையினர் எச்சரிக்கை வி- விடுத்திருக்கிறார்கள். இரண்டாவது நாளாக இந்த காட்டு யானை துரத்திய காட்சி தற்போது வெளியாகியுள்ள நிலையில் பெரும் அஹ், பெரும் அச்சத்தையும் பரபரப்பையும் ஏற்படுத்தியிருக்கிறது.